கிருபையிதே தேவ கிருபையிதே, கிருபையிதே தேவ கிருபையிதே, தாங்கி நடத்தியதே. இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்தே நாம் ஆனந்திப்போம். இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்தே நாம் ஆனந்திப்போம். ஆருயிரன்பராய் எங்களுடனே ஜீவிய பாதையிலே இயேசு பரம். ஆருயிரன்பராய் எங்களுடனே ஜீவிய பாதையிலே அனுதினமும் வழி நடந்தே அவரது நாமத்தை காத்தனரே. அனுதினமும் வழி நடந்தே அவரது நாமத்தில் காத்தனரே. கிருபையிதே தேவ கிருபையிதே, கிருபையிதே தேவ கிருபையிதே, தாங்கி நடத்தியதே. இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்தே நாம் ஆனந்திப்போம். இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்தே நாம் ஆனந்திப்போம். எத்தனையோ பரிசுத்தர்கள் மறைந்தே மகிமை சேர்த்தனரே பூரணமா. எத்தனையோ பரிசுத்தர்கள் மறைந்தே மகிமை சேர்த்தனரே காத்தனரே. கர்த்தரெம்மை கருணையினால் தூய சேவை செய்ய காத்தனரே. கர்த்தரெம்மை கருணையினால் தூய சேவை செய்ய கிருபையிதே தேவ கிருபையிதே, கிருபையிதே தேவ கிருபையிதே, தாங்கி நடத்தியதே.
இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்தே நாம் ஆனந்திப்போம். இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்தே நாம் ஆனந்திப்போம். வார்த்தையினால் அவர் தீர்த்தார் எந்தன் வியாதியும் வேதனையும் வைத்தியராய். வார்த்தையினால் அவர் தீர்த்தார் எந்தன் வியாதியும் வேதனையும். இயேசுவல்லால் சார்ந்திடவோ இகமதில் வேறெமக்காரும் இல்லை. இயேசுவல்லால் சார்ந்திடவோ இகமதில் வேறெமக்காரும் இல்லை. கிருபையிதே தேவ கிருபையிதே, கிருபையிதே தேவ கிருபையிதே, தாங்கி நடத்தியதே. இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்தே நாம் ஆனந்திப்போம். இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்தே நாம் ஆனந்திப்போம். அன்பின் அகலமும் நீளமும் உயரமும் ஆழமும் அறிந்துணர அனுகிரகித்தார். அன்பின் அகலமும் நீளம் உயரமும் ஆழமும் அறிந்துணர கிறிஸ்துவிலே ஒரு மனையாய் சிருஷ்டித்து நிறுத்தினார் அவர் சுதனாய். கிறிஸ்துவிலே ஒரு மனையாய் சிருஷ்டித்து நிறுத்தினார் அவர் சுதனாய். கிருபையிதே தேவ கிருபையிதே, கிருபையிதே தேவ கிருபையிதே, தாங்கி நடத்தியதே. இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்தே நாம் ஆனந்திப்போம். இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்தே நாம் ஆனந்திப்போம்.
இயேசு கிறிஸ்து உங்களுக்கு நேராக வார்த்தைகளை அனுப்பி உங்களை எல்லா பாவ அடிமைத்தனத்திலிருந்தும் பாவ பழக்க வழக்கங்களிலிருந்தும் எல்லா கட்டுகளிலிருந்தும் சாபங்களிலிருந்தும் வியாதியிலிருந்தும் பரிபூர்ணமாக விடுவிக்கப் போகிறார். அதனால் இப்பொழுது வேத வார்த்தைகளை நாம் தியானிக்கப் போகிறோம். நீங்கள் கேட்கும் பொழுதே விடுதலையை பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். விசுவாசியுங்கள். யோவான் எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு ஆகிய வசனங்கள். இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராயிருப்பீர்கள், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார். முப்பத்தி எட்டாவது வசனத்தில், ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்று இந்த மூன்று வசனங்களையும் படிக்கும் பொழுது இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி சொல்லுகிறார், நீங்கள் என் உபதேசத்தில் என்னுடைய போதனைகளில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராயிருப்பீர்கள் என்று. அப்படி என்றால் விசுவாசிக்கிற ஒவ்வொருவரும் அவர் நமக்கு போதிக்கிற காரியங்கள் உண்டு, அந்த டீச்சிங்ஸில் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். நிலைத்திருந்தால் மட்டுமே அவரை பின்பற்றுகிற சீஷராய் இருக்க முடியும், மிகுந்த கனிகளை கொடுக்க முடியும். நிலைத்திருந்தால் மட்டுமே வேண்டிக் கொள்ளுவது உங்களுக்கு கிடைக்கும். அவருடைய சத்தியத்தை நீங்கள் அறிய ஆண்டவர் அதிகமாய் உதவி செய்வார், வாய்ப்புகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். பல ஏதுக்கள் மூலமாக நீங்கள் அறிந்து கொண்டே வருகிறீர்கள். இப்பொழுதும் நீங்கள் அறிகிற வேளையிலே இந்த சத்திய வார்த்தை தான் உங்களை விடுதலையாக்கப் போகிறது. தேவாதி தேவன் குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால்தான் உங்களுக்கு மெய்யாகவே விடுதலை, மெய்யாகவே என் சீஷர் என்று சொல்லுகிறார். மெய்யாகவே நீங்கள் விடுதலை ஆவீர்கள் என்று சொல்லி அவர் இப்பொழுது உங்களுக்கு விடுதலையை கொடுத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் எந்த காரியத்தில் விடுதலையற்று நீங்கள் இருக்கிறீங்க, இப்பொழுதும் இயேசு கிறிஸ்துவின் அன்பு உங்களை தேடி வருகிறது. அவர் அன்பாய் உங்களிடத்தில் கேட்கிறார். நீங்கள் விடுதலையற்ற காரியத்தில் உங்களுடைய ஆவியில் ஒரு விடுதலை இல்லையா? ஆவியில் ஒரு சமாதானம் இல்லையா? உங்களுடைய ஆவி மனிதன் செத்து போய் கிடக்கிறதா? அந்த ஆவியை ஆண்டவர் அக்கிரமத்தினால் பாவத்தினால் மரித்த அவர்களாய் இருந்த உங்களை அவர் இப்பொழுது உயிர்ப்பிக்கிறார். வார்த்தையை அனுப்பி உங்களுக்கு அந்த ஜீவனுள்ள ஆவியின் பிரமாணத்தை கொடுத்திருக்கிறார். ஜீவனுள்ள ஆவியின் பிரமாணம் உங்களை பாவம் மரணம் என்ற பிரமாணத்தில் நின்று விடுதலையாக்கிற்று. ஆதலால் இப்பொழுதே மெய்யாகவே நீங்கள் விடுதலை ஆகிறீங்க. இந்த வார்த்தையின்படி மெய்யாகவே ஆண்டவர் உங்களை எல்லா கட்டுகளையும் நீக்கி எல்லா பயத்தையும் நீக்கி உங்களை விடுவித்து கொண்டிருக்கிறார். ரெண்டு கொரிந்தியர் மூன்று பதினேழுல நாம் படிக்கும் பொழுது, கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு என்று நிச்சயத்துடன் இந்த வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறத காண்கிறோம். கர்த்தருடைய ஆவி இருக்கிற இடத்துல அந்த ஜீவனுள்ள ஆவி, ரோமர் எட்டு ரெண்டுல வாசிக்கிறோம், கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்று. அந்த ஜீவனுடைய ஆவி உங்களுக்குள்ளே காணப்படுகிறது. அந்த ஜீவனுள்ள ஜீவனுடைய ஆவி பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்று. கர்த்தருடைய ஆவியானவர் இப்பொழுதும் உங்களுக்குள்ளே விடுதலை உண்டு உண்டு, மகளே மகனே நம்பு என்று சொல்லுகிறார். நீ வாஞ்சியா இருக்கிறபடினால உன்னை விடுவிக்கிறேன் என்று சொல்லுகிறார். உனக்கு விடுதலை உண்டு. ஆவியானவர் இப்பொழுதே அவர் உங்களை நோக்கி தம்முடைய வார்த்தையை அனுப்பி விடுதலையை கட்டளையிடுகிறார். மெய்யாகவே விடுதலை உண்டு என்று சொல்லி விடுதலை கொடுக்கிறார். மேலும் Galatians ஐந்து ஒன்றில், ஆனபடினாலே நீங்கள் மறுபடியும் அடிமைத்தனத்தின் நுகத்திற்கு உட்படாமல் கிறிஸ்து நமக்கு உண்டாக்கின சுயாதீன நிலைமையிலே நிலை கொண்டிருங்கள் என்று. இந்த இடத்துல நீங்க மறுபடியும் அடிமைத்தனத்தின் நுகத்திற்கு உட்படாமல் அவர் உங்களுக்கு உண்டாக்கின நமக்கு உண்டாக்கின சுயாதீன நிலைமையில நாம் நிலை கொண்ட நிலை கொண்டிருக்க வேண்டுமாம். இந்த இடத்துல நாம் வாசிக்கும் பொழுது, in this freedom Christ has made us free, completely liberated us என்று சொல்லி பார்க்கிறோம். முற்றிலுமாக அவர் விடுவித்திருக்கிறார். அதனால திரும்பவும் அந்த யோக் ஆஃப் ஸ்லேவரிக்குள்ள நம்ம ஒப்பு கொடுக்க கூடாது, அந்த நுகத்துக்கு உட்பற்றக்கூடாது என்று சொல்லி வேதவசனம் தெளிவாய் கூறுகிறது. ஆண்டவர் உங்களை சுயாதீன நிலைமையில நிலை கொண்டிருக்கும்படிக்கு அந்த விடுவிக்கப்பட்ட நிலைமையில நீங்கள் நிலை கொண்டிருங்கள் என்று உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். மேலும் ஏசாயா அறுபத்தி ஒன்று ஒன்றில் நம்ம வாசிக்கும் பொழுது, தேவனுடைய ஆவியானவர், கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார், இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும் கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலையும் கூறவும்.
கர்த்தர் நம்மை அப்படியாய் விரும்புகிறார். காயம் கட்டுகிறவர்களாய் இருக்கணும். சிறைப்பட்ட ஆத்துமாக்களுக்கு விடுதலை கூற வேண்டும். கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலை கூறும் பொழுது கட்டவிழ்த்தல் உண்டாயிருக்கும். அவங்க பாவத்தினாலே கட்டப்பட்டிருக்க மாட்டாங்க. அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறது தான் உண்மையான ஆவியானவருடைய அல்லது உண்மையான ஜெபத்தினுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். இருதயம் நொறுங்கினவர்களுக்கு ஆண்டவர் காயம் கட்டுகிறார். மன முறிவை யாராலும் தாங்க முடியாது. மன முறிவை முறிந்த ஆவி யாரால் தாங்கக்கூடும்? மன முறிவை கட்டி அடி காயத்தை ஆண்டவருடைய ஆவியானவர் இப்பொழுதும் குணமாக்கப் போகிறார். உங்களுக்கு ஒரு விடுதலையை இப்பொழுதே எந்த இடத்துல நீங்கள் சிறைப்பட்டு இருந்தாலும் கூட பரிபூர்ண விடுதலையை நீங்கள் கம்ப்ளீட்டாக ஒரு டெலிவரன்ஸை நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீங்க. விசுவாசியுங்கள். ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் அப்பா. அன்புள்ள இயேசுவே, இப்பொழுதும் அப்பா விடுதலையின் வார்த்தைகள் சொல்லப்பட்டது. வாஞ்சியாய் இருக்கிறவர்கள் உண்மையாகவே அவங்கள விடுவிப்பேன் என்று சொல்லி தாகத்தோடு ஆத்துமாவில் யார் யார் துக்கத்தோடு பாரத்தோடு நொறுங்கின இருதயத்தோடு காயங்களோடு ஆண்டவரே பாவத்திலிருந்து விடுதலை பெற முடியாதபடிக்கு யாரெல்லாம் காணப்படுகிறாங்களோ பிசாசின் கட்டுக்குள்ள, நோயின் கட்டில் ஆண்டவரே, இன்னும் அடிமைத்தனத்துக்குள்ள, இன்னும் நுகத்தடியில் ஆண்டவரே என்னென்ன பிசாசின் சுமை காணப்படுகிறதோ, என்னென்ன மன அழுத்தம் இருக்கிறதோ, என்னென்ன பயம் இருக்கிறதோ, அத்தனை காரியத்திலிருந்தும் பரிபூரண விடுதலை கொடுக்கும்படிக்கு ஆவியானவர், அந்த அபிஷேகித்திருக்கிற அந்த ஆவியானவர், அந்த அபிஷேகத்தினால ஒவ்வொரு நுகமும் முறிந்து போவதாக. அந்த வல்லமையினாலே, இயேசுவின் நாமத்தினாலே, இரத்தத்தின் வல்லமையினாலே ஒவ்வொரு கட்டையும் முறிந்து போக பண்ணுகிறோம். இப்பொழுதே இப்பொழுதே சகல நுகத்தடிகளை உடைத்து போடுகிறோம். இப்பொழுதே நொறுங்குண்டவர்கள் இருதயம் காயம் கட்டப்படுவதற்காக நன்றி. சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை வந்ததற்காக நன்றி. கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலை கூறுகிற இந்த வேளையிலும் கூட ரட்சிப்பை ஆண்டவரே அவங்க இலவசமாய் விடுதலையோடு இப்பொழுதே பெற்றுக்கொண்டார்கள் அப்பா. பாவ மன்னிப்பின் சந்தோஷத்தை பெற்றுக்கொண்டார்கள் அப்பா. அவங்களுடைய ஆத்மா விடுவிக்கப்பட்டிருக்கிறது. எல்லா கட்டுகளில் இருந்தும், இருளில் இருந்தும், பயத்திலிருந்தும், பாவ பழக்க வழக்கத்திலிருந்தும், அடிமைத்தனத்திலிருந்தும், என்னென்ன காரியம், என்னென்ன கிரியை, என்னென்ன அந்தகாரம், என்னென்ன இருள் அவர்களை அடிமைப்படுத்தி ஆக்கிரமித்து வைத்திருக்கிறதோ ஒவ்வொன்றும் இயேசுவின் நாமத்தினாலே வெளியே போ என்று கட்டளை கொடுத்து இப்பொழுதே பாதாளத்துக்குள்ளே தள்ளுண்டு போக பண்ணி ஒவ்வொருவர் மேலும் விடுதலை பேசுகிறேன் அப்பா.
ஒவ்வொருவரின் மேலும் விடுதலை கட்டவிழ்க்கப்பட்டதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.